அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்போம். எழுத்தாளர் திரு பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் எழுதிய தொட்டு வா தென்றலே என்கிற நாவலின் இரண்டாம் பகுதியை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. இரவு ஏழு மணிக்கெல்லாம் அன்றைக்கு நண்பர்கள் நால்வரும் அறையில் இருந்தார்கள். அத்தனை பேரும் செய்ய காரியம் இல்லாமல் இருந்தார்கள். இப்படி நேர்வது அபூர்வம். நால்வருமாக ஜமுக்காலம், கேரம் போர்டு, தண்ணீர், பிஸ்கெட் பாக்கெட் என்று எடுத்துக்கொண்டு வீட்டின் மொட்டை மாடிக்கு வந்தனர். ஒற்றை விளக்கின் அறுபது வாட்ஸ் வெளிச்சத்துக்கு அடியில் ஜமுக்காலம் விரித்தான் முத்தையா. கேரம் விளையாடத் தொடங்கினார்கள். சூடா கடலை இருந்தா நல்லா இருக்குமே, முக்குல கிடைக்கும், வாங்கியாரேன் என்று முத்தையா சென்றான். கிஷோர் சிகரெட் பற்ற வைத்துக் கொள்ள டேவிட் இருமினான். உதயகுமார் கேரத்தில் குறியாயிருக்க முரளி திடீர் திடீரென்று நட்சத்திரங்களை பார்த்தான். நாளைக்கு பிரேமா பள்ளிக்கூட ஆண்டு விழா, உங்களையும் அழைச்சிட்டு வர சொன்னாப்பா, யார் வர்றீங்க? உதயகுமார். போடா போர், நான் வரல. கிஷோர். நான் காரைக்குடிக்கு போயிருவேன், சனிக்கிழமையாச்சே நாளைக்கு. டேவிட். பாவையா நீ, என்னதான் ஆச்சு? நீயும் மூணு வருஷமா போற, பத்துக்கு மேல கேக்குறாங்கப்பா, அவ்வளவு கொடுக்கற அளவுக்கு சேர்த்து வைக்கல. விடியறப்போ விடியட்டும்னு விட்டுட்டேன். இன்னும் ஒரு ஆண்டு பாப்பேன். எங்க ரெண்டு பேர்ல யாருக்கும் இடமாற்றம் கிடைக்கலனா ராஜினாமா பண்ணிட்டு அவளை மதுரைக்கு வர சொல்ல போறேன். இங்க ஏதாவது ஒரு தனியார் கம்பெனில சேர்த்துடலான்னு ஒரு யோசனை. உதய், நாளைக்கு நான் சும்மா தான் இருக்கேன், ஆண்டு விழாக்கு உன்னோட வர்றேன். முரளி. அவங்க பள்ளி பொருளாதாரம் ரொம்ப நெருக்கடியா இருக்காம். ஒரு சேவை மாதிரி நினைச்சிட்டு இலவசமா நாளைக்கு விழால ஒரு மெல்லிசை கச்சேரி பண்ண முடியுமான்னு. இது நான் மட்டும் சம்மந்தப்பட்டது இல்லையே உதய், ஜேம்ஸை கேட்கணும், பாடகிக்கும் ட்ரம்ஸ் வாசிக்கிறவனுக்கும் பணம் கொடுக்கணும், தொகையை குறைச்சு வாங்கிக்கலாமே ஒழிய இலவசமாங்கிறது சாத்தியம் இல்லடா. வேற ஏதாச்சும் சுவாரஸ்யமா பேச மாட்டீங்களாடா? கிஷோர். என்ன பேசணும்னு சொல்லு. உன் குழுவுல பாடுற பாடகிக்கு பேர் என்ன? மாலதி. என்ன வயசு இருக்கும்? இருபது இருக்கும். நல்லா இருப்பாளா குட்டி? நாகரிகமா பேசு கிஷோர். பாரியா எப்படி கோவப்படுறான்னு தேத்திட்டியா இல்லையா? கிஷோர். பேச்சு நல்லா இல்ல. எனக்கு தெரியாத இந்த காலத்து பசங்களை பத்தி, ஆஷாட பூதிங்க. ஏய், நான் அப்படி இல்ல, போதுமா? வன்முறை இல்லாம சம்மதத்தோட வர்ற எந்த பெண்களையும் தொடலாம் அப்படிங்கறதான் என்னோட கொள்கை. ரொம்ப கொச்சப்படுத்துறப்பா, மனசுல கை வச்சு சொல்லு, என்னடா சொல்லணும் என்றான் உதய். உன் மனைவி இறந்து மூணு ஆண்டுக்கு மேலாச்சு. இந்த மூணு ஆண்டுல நீ யாரையுமே தொட்டதில்ல? சச்ச, எப்படிடா சாத்தியம்? சுவக்கண்ட பூனையால எப்படி சும்மா இருக்க முடியும்? இப்படியெல்லாம் இன்னைக்கு பேச போறேன்னு தெரிஞ்சிருந்தா நான் மாடிக்கு வந்தே இருக்க மாட்டேன். இது நழுவல், பதில சொல்லு. உதயகுமார் கேரம் ஆட்டத்தை நிறுத்தினான்.
கிஷோர், நீ கரைக்கு இந்த பக்கத்துல இருந்து பேசுற, நான் கரைக்கு அந்த பக்கத்துல இருந்து பேசுறேன். உனக்கு ஒரு பொண்ண ஒரே கோணத்துலதான் பார்க்க தெரியுது. நான் இல்லறம்னா என்னன்னு புரிஞ்சவன். மனைவிங்கிறவ உடலால மட்டும் சுகம் தர்றவ இல்ல. உனக்கு இப்ப புரியாது கிஷோர், கல்யாணம் பண்ணிப்பாரு, அப்புறம் தெரியும். என்ன டேவிட் நான் சொல்றது? இருநூறு சதவீதம் உண்மை. ம், நீங்களாம் திருந்தாத கேசுங்கடா. வழிய சிலுவைய மாட்டிக்கிற ஜென்மங்க. பந்தம் பந்தம் அப்படிங்கிறது ஒரு சங்கிலி கட்டு, எதுவும் நம்ம கட்டுப்படுத்த கூடாதுடா. அதான் சுதந்திரமான வாழ்க்கை. அது கல்யாணத்துல கிடைக்கவே கிடைக்காது. நீ பாரு, என் வாழ்க்கையில கல்யாணமே கிடையாது. அப்பாடா, எங்களுக்கெல்லாம் மிச்சம் என்றான் முரளி. என்ன மிச்சம்? உன் கல்யாணத்துக்கு அன்பளிப்பு வாங்க வேண்டியதில்லையே. நால்வரும் சிரித்தனர். கல்யாண மண்டபத்தை சுற்றி நின்ற ஒரு மரம் விடாமல் சீரியல் பல்புகளை கிளை கிளையாக மாட்டியிருந்தார்கள். கார்கள் வெளிச்சத்தில் வழிந்தன. பட்டுச்சேலைகள் வீடியோ ஒளியில் பிரதிபலித்தன. லாவண்யா அழகு நிலையத்தில் செய்து கொண்ட சிகை அலங்காரத்துடன் இருந்தாள். மணையில் உட்கார வைத்து மந்திரங்கள் ஓதி லக்ன பத்திரிகை எழுதி தட்டில் வைத்து மாற்றிக்கொண்டு படங்கள் எடுத்தும் நிச்சயதார்த்தம் முடிவடைந்து போனது. ஒரு ஆசாமி மைக் பிடித்து, இப்போது இளைய நிலா குழுவினரின் இசை நிகழ்ச்சி, அதற்கு பிறகு விருந்து என்றார். முதல் வரிசையில் அமர்ந்திருந்த ஆனந்தி மேடையில் நின்ற முரளியையே பார்த்தார். முரளி இசை நிகழ்ச்சிக்கென்று எப்போதும் அணியும் பளிச் வெள்ளை உடைகளில் உற்சாகமாக இருந்தான். தலையை ஷாம்பு போட்டு குளித்து பம் என்று சீவியிருந்தான். நகைச்சுவையாக ஒவ்வொரு பாடலுக்கு முன்பும் கேலி பேசினான். சக பாடகியிடம் மரியாதையாக பேசினான், பண்பாக சிரித்தான். ஆனந்திக்கு காரணம் புரியாமல் அந்த பாடகியின் மேல் பொறாமையாய் இருந்தது. எனக்கு மட்டும் சுதந்திரமா முடிவு எடுக்கிற உரிமை இருந்தா இந்த குழுவுல பாடுவேன். வருமானத்துக்காக இல்ல, என் திறமையை அரங்கேற்றும் மேடையாக. ஒவ்வொரு பாடல் முடிந்த போதும் வெகு உற்சாகமாக கைத்தட்டினாள். இடைவேளையின் போது மைக் முன்னால் வந்தான் முரளி. நண்பர்களே, பொதுவாக மெல்லிசை இடைவேளையின் போது பல குரல்களில் பேசும் நகைச்சுவை நிகழ்ச்சியை கேட்டிருப்பீர்கள். ஒரு மாறுதலுக்காக இப்போது வித்தை செய்து காட்டப் போகிறேன். அதாவது நிழல் வித்தை. கை விரல்களின் மூலமாக நிழல்கள் அமைத்து அந்த நிழல்களில் பலவித உருவங்களை செய்து காட்டும் நிகழ்ச்சி. திரை கட்டப்பட்டது. பின்புறமாக ஒரே ஒரு வட்ட வெளிச்சம் வீசப்பட்டு மண்டபத்தின் அத்தனை விளக்குகளும் அணைக்கப்பட்டன. முரளி திரைக்கு பின்புறம் மைக்குடன் மறைந்தான். கன்னத்தில் கைத்தாங்கி ஆச்சரியமாக பார்த்தாள் ஆனந்தி. எத்தனை வித்தைகள் இவனுக்குள்! இரண்டு கைகளும் நிழலாய் இணைந்து வணக்கம் சொல்லி உடனே பிரிந்து இந்திய வரைபடமாகியது. புறா என்றான், புறாவாகியது. மயில் என்றான், விரல்கள் இடம் மாறி மயிலாகியது. புல் தின்னும் குதிரை என்றான், தத்ரூபமாக குதிரை புல் தின்றது. கை தட்டினார்கள், தட்டினார்கள், அப்படி தட்டினார்கள். இசை நிகழ்ச்சி நிறைவு பெற்றதும் முரளியிடம் ஓட்ட நடையில் வந்து நின்ற ஆனந்தி வார்த்தையின்றி தவித்து, முரளி, நீங்க என்னென்ன வேலையெல்லாம் செய்றீங்க? உங்களுக்கு நான் ஏதாவது பரிசு தந்தே ஆகணும் என்று உணர்ச்சி வசப்பட்டாள். தன் கையில் அணிந்திருந்த வெள்ளி மோதிரத்தை கழற்றினாள். பிளீஸ் ஏத்துக்கோங்க. புன்னகையுடன் பெற்றுக்கொண்டான். தன் குழுவினரை அறிமுகப்படுத்தி வைத்தான். இவளை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துகையில், ஆனந்தி எம்காம் படிக்கிறாங்க, நான் குடியிருக்க வீட்டுக்காரரோட பொண்ணு. இந்த நிகழ்ச்சிக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்ததே இவங்க தான். ரொம்ப நல்லவங்க. அழகுக்கு இருக்க வேண்டிய கொஞ்சோண்டு அகங்காரம் கூட கிடையாது. அற்புதமான ரசனை உள்ளவங்க. அந்த வார்த்தைகள் அவளுக்குள் சாமரம் வீசின. தன் குழுவை அனுப்பிவிட்டு லாவண்யாவின் அப்பாவிடம் பணம் பெற்றுக்கொண்டு முரளி புறப்பட்ட போது, நானும் வரேன் என்றாள் ஆனந்தி. இருவரும் வெளியே நடந்தார்கள். லேசாய் தூறல் விழ விரைவாய் நடந்தார்கள். சடச்சடவென்று மழை வலுத்துவிட ஓட்டமாய் ஓடி மூடியிருந்த கடையின் வாசலில் ஒதுங்கினார்கள். மழை ஒருவித ஆவேசத்துடன் பெய்யத் தொடங்கியது. போச்சு, உங்க வெள்ளை பேண்ட் நாசம் என்றாள். பரவாயில்ல, துவைச்சுக்கிட்டா போச்சு, உட்காரலாம், மழை நிக்கட்டும். படிகளில் அருகருகே அமர்ந்தார்கள். இந்த நிழல் வித்தியை எங்கே கத்துக்கிட்டீங்க? கல்லூரி வாழ்க்கையில் ரமேஷ்குமார்னு ஒரு சேலத்து பையன் நண்பன். அவன் பிரமாதமா செய்வான். அவன் தான் கத்து கொடுத்தான். எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வம். எனக்கும் தான். ஆம்பளைங்க நினைக்கிறபடி ஆர்வத்தை வளர்த்துக்க முடியுது, பொம்பளைங்களால முடியறதில்ல. ஏன் அப்படி சொல்றீங்க ஆனந்தி? எனக்குள்ள சின்ன சின்னதா நிறைய ஆசைகள் உண்டுங்க முரளி. புகைப்படம் எடுக்க கத்துக்கணும்னு ஆசை, வாய்ப்பே இல்ல. நீச்சல் கத்துக்கணும்னு ஆசை. வீட்டுல சொன்னா அது எதுக்கு அப்படின்னு அப்பா ஒரே வார்த்தையில அந்த ஆசையை தொடச்சி எறிஞ்சிட்டாரு. ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லவா? நான் நல்லா பாடுவேன். கல்லூரியில பரிசெல்லாம் வாங்கியிருக்கேன். மதுரையில உள்ள ஒரு தயாரிப்பாளர் வீடு தேடி வந்து உங்க பொண்ணை சினிமாவில பாட அனுமதிப்பீங்களான்னு கேட்டாரு. அப்பா அவரை செத்த பல்லிய பாக்குற மாதிரி பார்த்தாரு. எழுந்து போயான்னு சொல்லாத குறைதான். உங்க இசை நிகழ்ச்சியை பார்த்தப்போ கூட உள்ளுக்குள்ள குமுறல், பொது மேடையில இதே மாதிரி பாடணும்னு தாகம் அதிகமாயிடுச்சு. அதனால என்னங்க ஆனந்தி, உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுற வரைக்கும் தானே அவர் உங்களை கட்டுப்படுத்த முடியும். ஆமா, அதுக்கப்புறம் லகான் கைமாறும், அப்பாவுக்கு பதிலா கணவன், கடிவாளம் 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 தானே. வரப்போறவன் எப்படின்னு தெரியாதுல்ல. உங்க மனநிலைக்கும் ஆசைகளுக்கும் மதிப்பு தரவனா உங்களால தேர்ந்தெடுக்க முடியாது ஆனந்தி. அதுக்கெல்லாம் எனக்கு அனுமதி இல்லை முரளி. முரளி சற்று நேரம் அமைதியாக மழையை பார்த்தான். பிறகு அவளை பார்த்தான். சொன்னான், ஆனந்தி, காதல் அனுமதி வாங்கி வர்ற விஷயம் இல்ல. விழுக்கென்று நிமிர்ந்து அவனை பார்த்தாள். நான் சொன்னதும் சொல்ல போறதும் உங்களை புண்படுத்தினாலோ இல்ல சங்கடப்படுத்தினாலோ மன்னிச்சிருங்க. ஆனா அது உண்மை. உண்மையை அதிக நாள் ஒளிச்சு வைக்கிறது தப்புன்னு படுது என்று நிறுத்தி முழங்கால்களை கட்டிக்கொண்டு அவளையே குறுகுறு வென்று பார்த்து, நான் உங்களை காதலிக்கிறேன் ஆனந்தி என்றான். ஆனந்தி விருட்டென்று எழுந்தாள். கொட்டும் மழையில் சாலையில் நடந்தாள். ஆட்டோவை கையசைத்து நிறுத்தி ஏறிக்கொண்டாள். மறைந்தாள். விக்கித்து நின்றான் முரளி. கையில் அணிந்திருந்த சற்று முன் அவள் உணர்ச்சி பிரவாகமாய் கொடுத்த வெள்ளி மோதிரத்தை பார்த்தான். தப்பாக புரிந்து கொண்டு விட்டேனோ? என்மேல் இருப்பது வெறும் அன்பு மட்டும்தானா? அவசரப்பட்டு கொட்டிவிட்டேனோ? யுவராஜ் வீடியோஸ். தொலைபேசி ஒலித்தது. கண்ணாடி அணிந்த பெண் எடுத்தாள். இருக்கார், கூப்பிடுறேன். மேசையில் ரிசீவரை வைத்துவிட்டு, முரளி உங்களுக்கு போன் என்றாள். உள்ளே ஒரு திருமண கேசட்டை சரி செய்து கொண்டிருந்த முரளி கடையின் முன்பகுதிக்கு வந்து ரிசீவரை எடுத்து ஹலோ என்றான். எதிர்முனையில் பதில் இல்லை. ஹலோ, முரளி பேசுறேன், யாருங்க? முரளி, மன்னிக்கணும். ஆனந்தியின் குரல். நீங்களா? எதுக்கு மன்னிப்பு? அப்படி முகத்துல அடிச்ச மாதிரி நான் விருட்டுன்னு வந்திருக்க கூடாதுதான். பரவாயில்லங்க, நான் உங்களை சந்திக்கணும். வேணாங்க, மேல மேல சங்கடப்படுத்திக்க வேணாங்க. இல்ல, நாம சந்திக்கிறோம். அமைதியா இருந்தான். இன்னும் ஒரு மணி நேரத்தில் மீனாட்சி அம்மன் கோவில்ல இருப்பேன். பொற்றாமரை படிக்கட்டுல உக்காந்துருப்பேன். நீங்க அவசியம் வரணும், நாம பேசணும், ப்ளீஸ் என்று வைத்து விட்டாள். முரளி கடையில் சொல்லிவிட்டு ஒரு மணி நேரம் கழித்து கோவில் குள படிக்கட்டுக்கு வந்தபோது சேலை கட்டியிருந்த ஆனந்தி குளத்தின் மீன்களுக்கு பொறி வீசிக் கொண்டிருந்தாள். அமைதியாகச் சென்று அவளுக்கு ஒரு படிக்கட்டு மேலே அமர்ந்தான். ஆனந்தி எழுந்து அவன் அருகில் அமர்ந்து கொண்டாள். நேத்து அப்படி வெடுக்குன்னு போனதுக்காக என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க முரளி என்றாள். அது உங்க உரிமைங்க, மன்னிக்க நான் யாரு? கோபந்தானே? நிதானமா யோசிச்சதுல நீங்க சொன்னதுல தப்பு இல்லைன்னு பட்டுச்சு. ஏதோ ஒரு அசட்டுத்தனமான காரணமில்லாத கோபத்துல அப்படி போயிட்டேன். எனக்குள்ளேயும் நீங்க நிறைய பாதிச்சிருக்கீங்க, பதிஞ்சு போயிட்டீங்க. தினம் ஒரு தடவையாவது நினைவுல வந்துடுறீங்க. வெறும் கவர்ச்சி இல்ல, அதுக்கு மேல ஒரு உன்னதமான அன்பு. உங்களை விட பொருத்தமா எனக்கு வேற ஒரு கணவன் கிடைக்க முடியாது முரளி. ஆனா என்றாள் குளத்தை பார்த்து கொண்டே. ஆனா பயமா இருக்கு முரளி. என் மேலையா? இல்ல பின்ன இந்த கல்யாணம் நடக்குமான்னு. அவள் வார்த்தையை முடிக்குமுன் கோவிலின் மணி ஓங்கி ஒலித்தது. நடக்கும்னு மீனாட்சி அம்மனே சொல்றா என்றான். கண்கள் பிரகாசமாகி அவனை பார்த்தாள். வர்றேன்னு சொல்லிட்டு இப்ப ஏன் வரலன்னு சொல்ற என்றார் சாக்ஸ் அணிந்து கொண்டே பாலசுப்ரமணியன். நெற்றியில் மருந்து தடவி கொண்டே தலைவலி பொட்டு பொட்டுன்னு போடுதுப்பா என்றாள் ராஜாத்தி. கைப்பையுடன் அறையை விட்டு வெளியே வந்த சுஜாதா, இதோ பாருடி, எங்க இஷ்டத்துக்கு சேலை எடுத்துடலாமா? அப்புறம் நேரம் பிடிக்கல டிசைன் பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது என்றாள். என்கிட்ட என்னென்ன நேரம் இல்லைன்னு ஆனந்திக்கு தெரியுமா?
அவ சொல்லுவா. மற்றொரு அறையிலிருந்து சுடிதாரில் ஆனந்தி வந்து நான் தயார் என்றாள். ராஜாத்தியை தவிர மூன்று பேரும் காரில் புறப்பட்டு போனதும் கதவை சாத்திக் கொண்டாள். ஒரு பழைய துணியை எடுத்து நெற்றியில் தேய்த்த மருந்தை சுத்தமாக துடைத்தெடுத்தாள். தபாலில் வந்த தன் படுக்கையில் தலையணை உறைக்கு நடுவில் இருந்த உரையை பார்த்தாள். உள்ளிருந்த ஒரு அட்டையையும் அதனுடன் ஒரு ரோஜா வாடி இருந்ததையும் கையில் எடுத்தாள். அட்டையில், ஹலோ ராஜாத்தி, உங்களுடன் கொஞ்சம் தனியாக பேச விருப்பம். நண்பர்கள் எல்லோரும் இன்று மாலை பள்ளி ஆண்டு விழாவுக்கு செல்கிறார்கள், என்னை தவிர. மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து நான் மட்டும் தனியாயிருப்பேன். சமையல்காரனை சினிமாவிற்கு அனுப்பிவிடுவேன். உங்கள் வீட்டுக்கு தெரியாமல் வர முடியுமா? அவசியம் உங்களை தனியாக சந்திக்க துடிக்கிறேன். இந்த கடிதத்தை கிழித்து விடுங்கள். கிஷோர். ராஜாத்திக்கு காலையில் தபாலில் இந்த உரை வந்தபோதே அதை தனிமையில் பிரித்து படிக்கும் போதே இயல்பாய் வரவேண்டிய கோபத்துக்கு பதிலாக குறுகுறுப்பான மகிழ்ச்சியே மனதில் ஓடியது. வீட்டுக்கு தெரியாமல் எப்படி சந்திப்பது என்ற கவலைதான் ஏற்பட்டது. தோதாக அப்பா துணி எடுக்க போகலாம் என்றதும் இவள் யோசனை செய்து நழுவி இப்போது அந்த கடிதத்துக்கு முத்தமிட்டாள். முகத்தை கழுவிக்கொண்டாள். மிகவும் ஸ்ரத்தையாக தன்னை அலங்கரித்துக் கொண்டாள். மிகவும் பளிச்சென்ற சேலையை கட்டி கொண்டாள். வேண்டுமென்றே லோகி மணி பார்த்தாள். ஏழு. வாங்கி வைத்த மல்லிகைப்பூ வைத்துக் கொண்டாள். மனசுக்குள் ஒருவித குற்ற உணர்ச்சி ஊடுருவினாலும் அதை மீறிய குறுகுறுப்பான ஆசை அவளை இயக்கியது. வீட்டை விட்டு வெளியே வந்து மெதுவாக படியேறினாள். மேலே வந்தாள். அழைப்பு மணியை அழுத்தினாள். கையில் சிகரெட்டோடு கிஷோர் கதவை திறந்து, வாங்க உள்ள வாங்க என்றான். உள்ளே வந்தாள். அவன் முகத்தை பார்க்க கூச்சமாய் இருந்தது. உட்காருங்க, ஏன் இப்படி வேர்க்குது? யாரும் இல்லைங்க இங்க நம்மளை தவிர, யதார்த்தமா இருங்க. நாற்காலியில் அமர்ந்தாள். தலையை குனிந்தபடி இருந்தாள். எல்லாரும் வெளியில போனாங்களே, நீங்க போகலையா? ம்ஹும். ஏன்? தலைவலின்னு பொய் சொல்லிட்டேன். அதான் ஏன்? நீங்க தானே வர சொன்னீங்க. என்ன கேள்வி கேக்குறீங்க? எதுக்காக என்ன தனியா வர சொன்னீங்க என்றாள் மெல்லிய குரலில். சும்மாதான், உங்களை இப்படி தனிமையில பாக்கணுங்கிற மாதிரி இருந்துச்சு. மனசை விட்டு பேசணும்னு தோணுச்சு. பேசுங்க. முதல்ல பாத்துடுறனே. அதான் பாக்குறீங்களே. இப்போது தூரத்துல இருந்து தான் பாக்குறேன், பக்கத்துல பார்க்க வேண்டாமா? கிஷோர் அவள் அருகில் அமர்ந்தான். வெடவெடுத்த அவளின் முகத்தை தாடையில் ஒற்றை விரல் தொட்டு நிமிர்த்தினான். ஏன் இவ்ளோ வியர்வை? தொடச்சு விடவா? வேண்டாம். அவளே சேலை முந்தானையில் ஒற்றிக்கொண்டாள். அவன் எச்சில் விழுங்கினான். அவள் கண்களை பார்த்தான். அவளால் பத்து வினாடிகளுக்கு மேல் தாக்கு பிடிக்க முடியாமல் பார்வையை விலக்கிக் கொண்டாள். ராஜாத்தி என்றான் கிசுகிசுப்பாக. என்றாள் படபடப்புடன். எப்படி இவ்வளவு அழகையும் உனக்கே கொடுத்திருக்காரு சாமி? தினமும் என்ன தூங்க விடாம செய்றியே, நியாயமா?
கிஷோர், என்ன நீங்க கல்யாணம் செஞ்சுப்பீங்களா என்றாள் பளிச்சென்று. இந்த கேள்வியை நீ கேட்க மாட்டியான்னு என் மனசு எவ்வளோ வேகமா அடிக்குது பாரேன். சட்டென்று அவள் கையை எடுத்து தன் மார்பில் வைத்துக் கொண்டான். அந்த புறங்கையில் மென்மையாக முத்தம் பதித்தான். அவள் சிலிர்த்தாள். சட்டென்று கைகளை இழுத்து கொண்டாள். ஏ ராஜாத்தி, பிடிக்கலையா? இல்ல, இது தப்பு. இதுவே தப்பா? இன்னும் எவ்வளோ இருக்கு? எனக்கு தெரியாது. எனக்கு தெரியும், சொல்லித்தரவா? சரி, நான் போறேன். எழுந்து கொண்டாள். என்ன அவசரம்? துணி எடுத்துட்டு வந்துடுவாங்க. ஒன்னே ஒண்ணு ராஜாத்தி. என்ன? அதுதான், நீத்தா இல்லைன்னா நான் தர்றேன். ம்ஹும் என்று வெட்கப்பட்டாள். கிஷோர் அவளை இழுத்து தன்னோடு சேர்த்து இறுக்கமாய் அணைத்து கன்னத்தில் முத்தமிட்டான். பதறி விலகினாள். சி, நீங்க ரொம்ப மோசம் என்று சொல்லிவிட்டு வேகமாக வெளியேறினாள். கீழே வந்து பழைய உடைக்கு மாறி மீண்டும் மருந்து தேய்த்து கொண்டு அந்த அணைப்பையும் முதல் முத்தத்தையும் மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்து சிரித்து சிலிர்த்து கொண்டாள். திருத்தணி மலை மீது எதிரொலிக்கிற சிரிப்புக்கு சொந்தக்காரன் குடியிருக்கும் திருப்பரங்குன்றத்தின் பிரகாரத்தில் முரளியும் ஆனந்தியும் அமர்ந்திருந்த மாலை வேளையில் காற்று அள்ளி கொண்டு சென்றது. ஆனந்தி தன் முகத்துக்கு குறுக்கே விழுந்த ஒற்றை கற்றை முடியை மறுபடியும் மறுபடியும் ஓரத்தில் ஒதுக்கிவிட்டு கொண்டிருந்தாள். முரளி அர்ச்சனை செய்த தேங்காயை தரையில் மோதி உடைத்தான். ஒரு துண்டை எடுத்து தன் வாயில் போட்டுக்கொண்டு மற்றொன்றை அவள் உதட்டில் வைத்தான். முருகன் கிட்ட என்ன வேண்டிக்கிட்ட ஆனந்தி? சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு. என்ன அவ்வளவு அவசரம் உனக்கு? ஐயையோ, நான் வேண்டிக்கிட்டது என் கல்யாணத்தை இல்ல. பின்ன என் கல்யாணமா? அதை எப்படி நான் இல்லாம உங்களுக்கு கல்யாணம்? ஏன் வந்திருக்கிற சாமியை ரெண்டு வச்சிருக்காரே, அது மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணி எல்லா விஷயங்களையும் ஒத்திக பார்த்துட்டு நல்ல அனுபவத்தோட ஒன்னு பண்ணிக்கிட்டா எப்படி? பேத்தாதீங்க, விளையாட்டுக்கு கூட நீங்க இப்படி பேசுறது எனக்கு பிடிக்கல. சரி சரி, இனிமே அப்படி பேசல. நீ யார் கல்யாணத்துக்கு வேண்டின? எங்க அக்கா கல்யாணத்துக்கு. அவளுக்கு ஆனா தானே பாதை சரியாகும். பக்கத்து இலைக்கு பாயாசம் கேக்குற கதை தான். சரி சரி, எப்போ உங்க அக்காக்கு கல்யாணம்? ஜாதகப்படி இன்னும் நாலு மாசம் கழிச்சுதான். அவளுக்கு ஜாதகம் எடுத்து கல்யாண ஏற்பாடுகள்ல இறங்கணும்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு. எங்கள்ல ஜாதக பொருத்தம் ரொம்ப முக்கியம். எங்க அப்பா அதுலலாம் ரொம்ப தீவிரமா இருப்பாரு. நம்ம ஜாதகம் பொருத்தமா இருக்குமா ஆனந்தி? இல்லைன்னா என்ன, காதல்ல அடிபடுற பல தடைகள்ல இதுவும் அடிபட்டு போயிடும். ஜாதகம் எடுத்து மாப்பிள்ளை தேடி எப்படியும் ஒரு வருஷம் ஆயிரும்னு நினைக்கிறேன் அவளுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு. ஏன் உங்க அக்காவுக்கு என்ன பிரமாதமா தானே இருக்காங்க? பாக்குற யாராச்சும் ரெண்டாவது தடவை பார்க்காம போயிட மாட்டான், நான் உள்பட. படவா என்று செல்லமாக கையை உயர்த்தினாள். அவ அழகு பண்ணிக்கிறது ரொம்ப அதிகம், சொன்னாலும் கேட்க மாட்டா.
அது அவங்க சுபாவம், பார்ப்போம். அவங்களுக்கு மாப்பிள்ளை அமைய தாமதமாச்சுன்னா இப்படி செஞ்சிடலாம். எப்படி? அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்கும் வாழ்வு கொடுத்துடுறேன். முரளி என்றாள் இந்த முறை அதட்டலாக, கண்களில் நீருடன். ஆனந்தி, என்னது இது? சில்லித்தனமா கண் கலங்குற? நான் தமாஷ்க்கு சொன்னேன், மன்னிச்சிடுறா. இவ்வளவு கோபமா நீ? அவள் கையை எடுத்து தன் மடியில் வைத்துக்கொண்டு, அதான் மன்னிப்பு கேட்டான்ல, சிரிமா என்றான். தயங்கிச் சிரித்தாள். நேரம் பார்த்து பதறினாள். தோழி வீட்டுல பிறந்த நாள் விருந்துன்னு சொல்லிட்டு வந்த, வாங்க வாங்க போலான், டைம் ஆயிடும். சரிவா என்று எழுந்து கொண்டான். பேருந்தில் மதுரைக்கு புறப்பட்டார்கள். எழுத்தாளர் திரு பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் எழுதிய தொட்டுவா தென்றலே என்கிற நாவலின் இரண்டாம் பகுதியை தான் நீங்க இப்போ கேட்டீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி.